வகுத்தல் சரிபார்த்தல், டெஸ்ட் ஆஃப் divisibility. முதன்மை காரணிகளை கண்டறிய வேண்டியிருக்கும் போது பொதுவாக நாம் கணக்கிட வேண்டியது மீச்சிறு பொது மடங்கு மீ சி ம அல்லது மீப்பெரு பொது காரணி மீ போ வ ஆகும். கொடுக்கப்பட்ட எண் இரண்டு, மூன்று அல்லது ஐந்தால் வகுப்படுமா என்பதை நாம் சரிபார்க்க வேண்டும். எனவே முக்கியமாக நாம் என்ன செய்ய வேண்டும்? கொடுக்கப்பட்ட எண்ணின் வகுப்படுதலை ஒரு குறிப்பிட்ட எண்ணால் சரிபார்க்கலாம். எனவே வகுத்தலை சரிபார்ப்பதற்கான வெவ்வேறு விதிகளை நாம் பார்ப்போம். எண் இரண்டிலிருந்து தொடங்குவோம். இது மிகவும் எளிது. ஒற்றை இலக்க இடத்தில் பூஜ்ஜியம் அல்லது இரட்டைப்படை எண் இருந்தால் அந்த எண் இரண்டால் வகுப்படும் எண்ணாகும். சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். உதாரணமாக இருபத்து ஆறு என்ற எண்ணில் ஒற்றை இலக்கம் ஆறு ஆகும். இது இரட்டைப்படை எண். எனவே இது இரண்டால் வகுப்படும். எழுபதில் ஒற்றை இலக்கம் பூஜ்ஜியம் ஆகும். எனவே எழுபது ஆனது இரண்டால் வகுப்படும். இருபத்தைந்து, அறுபத்து ஒன்பது மற்றும் முன்னூற்று அறுபத்து மூன்று என்ற இந்த எண்கள் அனைத்தும் ஒற்றை இலக்க இடத்தில் ஒற்றைப்படை எண்களை கொண்டுள்ளன. எனவே இவை இரண்டால் வகுப்படாது. இதற்கு பிறகு மூன்றால் வகுப்படும் எண்ணுக்கான விதிமுறையை காண்போம். மூன்றால் வகுப்படுதலை சரிபார்க்க கொடுக்கப்பட்ட எண்ணின் அனைத்து இலக்கங்களையும் நாம் கூட்ட வேண்டும். எனவே இப்போது கொடுக்கப்பட்ட எண்ணை எடுத்துக்கொள்வோம். அனைத்து இலக்கங்களின் கூட்டுத்தொகையை கண்டுபிடித்து இலக்கங்களின் கூட்டுத்தொகை மூன்றால் வகுப்படுகிறதா இல்லையா என்பதை சரிபார்க்க வேண்டும். சில சமீபத்திய எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். இருபத்து ஏழு என்பதில் இரண்டு கூட்டல் ஏழு என்பது ஒன்பது ஆகும். ஒன்பது ஆனது மூன்றால் வகுப்படுகிறது. எனவே இருபத்து ஏழு என்ற எண் மூன்றால் வகுப்படும். இதேபோல் முன்னூற்று இருபத்து நான்கு என்பதில் மூன்று கூட்டல் இரண்டு என்பது ஐந்து, அதனுடன் கூட்டல் நான்கு என்பது ஒன்பது ஆகும். ஒன்பது என்பது மூன்றால் வகுப்படும். எனவே முன்னூற்று இருபத்து நான்கு என்ற எண் மூன்றால் வகுப்படும். இப்போது எண்பத்து மூன்று என்பதில் எட்டு கூட்டல் மூன்று என்பது பதினொன்று ஆகும். பதினொன்று என்பது மூன்றால் வகுப்படாது. எனவே எண்பத்து மூன்று என்ற எண் மூன்றால் வகுப்படாது. ஆயிரம் என்ற எண்ணில் உள்ள இலக்கங்களின் கூட்டுத்தொகை ஒன்று ஆகும். எனவே இதுவும் மூன்றால் வகுப்படாது. இப்போது நான்கால் வகுத்தலின் விதியை புரிந்து கொள்வோம். நாம் செய்ய வேண்டியது கொடுக்கப்பட்ட எண்ணின் கடைசி இரண்டு இலக்கங்களை எடுத்துக்கொள்வோம். கடைசி இரண்டு இலக்கங்கள் நான்கால் வகுப்பட்டால் அல்லது பூஜ்ஜியங்களாக இருந்தால் அந்த எண் நான்கால் வகுப்படும் என்பது ஆகும். நூறு என்ற எண்ணில் கடைசி இரண்டு இலக்கங்கள் பூஜ்ஜியம். எனவே இது நான்கால் வகுப்படுகிறது.
இருநூற்று அறுபத்து நான்கு என்ற எண்ணில் கடைசி இரண்டு இலக்கங்கள் அறுபத்து நான்கு ஆகும். அறுபத்து நான்கை நான்கால் வகுக்க முடியுமா? ஆம் எனில் ஏன்? ஏனெனில் பதினாறு பெருக்கல் நான்கு என்பது அறுபத்து நான்கு ஆகும். எனவே இருநூற்று அறுபத்து நான்கு என்பது நான்கால் வகுப்படும். இப்போது நாம் நூற்று ஐம்பதை எடுத்துக்கொள்வோம். இது ஒரு இரட்டைப்படை எண். இது நான்கால் வகுப்படுவது போல் தோன்றுகிறது. ஆனால் இது அப்படி இல்லை. கடைசி இரண்டு இலக்கங்கள் பூஜ்ஜியமாக இருக்க வேண்டும் என்று விதி கூறுகிறது. ஆனால் இங்கே அப்படி இல்லை. ஏனெனில் இங்கு ஒரு இலக்கம் மட்டுமே பூஜ்ஜியம் ஆகும். எனவே இப்போது கடைசி இரண்டு இலக்கங்களை, அதாவது ஐம்பதை நான்கால் வகுத்தால் அது வகுப்படாது. எனவே நூற்று ஐம்பது ஆனது நான்கால் வகுப்படாது. இப்போது ஐந்தால் வகுப்படும் எண்ணின் விதியை காண்போம். இது ஐந்து, ஐந்து, பத்து, பதினைந்து, இருபது, இருபத்தைந்து போன்ற பெருக்கல் அட்டவணையைப் போல மிகவும் எளிமையானது. எனவே நீங்கள் செய்ய வேண்டியது ஒற்றை இலக்கத்தை சரிபார்க்க வேண்டும். அது பூஜ்ஜியம் அல்லது ஐந்தாக இருக்க வேண்டும். அப்படியாயின் அந்த எண் ஐந்தால் வகுப்படும். இங்கே சில எடுத்துக்காட்டுகள் உள்ளன. நாற்பத்தைந்து, நானூற்று எழுபத்தைந்து, இரண்டாயிரம் போன்றவை. ஐம்பத்து மூன்று, ஐநூற்று அறுபத்து ஆறு போன்றவை ஐந்தால் வகுப்படாது. இப்போது ஆறால் வகுப்படும் எண்ணின் விதியை காண்போம். இரண்டு மற்றும் மூன்றால் வகுப்படும் எண் மட்டுமே ஆறால் வகுப்படும். நாம் சில எடுத்துக்காட்டுகளை பார்ப்போம். நூற்று முப்பத்து இரண்டு நூற்று முப்பத்து இரண்டு என்பதின் ஒற்றை இலக்க இடத்தில் இரண்டு என்பது இரட்டைப்படை எண்ணாகும். எனவே இது இரண்டால் வகுப்படுகிறது. இலக்கங்களை கூட்டுவோம். ஒன்று கூட்டல் மூன்று என்பது நான்கு. அதனுடன் கூட்டல் இரண்டு என்பது ஆறு ஆகும். ஆறை மூன்றால் வகுக்க முடியும். எனவே நூற்று முப்பத்து இரண்டை மூன்றால் வகுக்க முடியும். எனவே இது இரண்டு மற்றும் மூன்று ஆகிய இரண்டாலும் வகுக்கப்படுகிறது. எனவே இது ஆறால் வகுப்படக்கூடியது. இப்போது தொன்னூற்று ஒன்பதை பாருங்கள். தொன்னூற்று ஒன்பது ஆனது மூன்றால் வகுப்படுகிறது. ஏனெனில் அதன் இலக்கங்களின் கூட்டுத்தொகை பதினெட்டு ஆகும். ஆனால் தொன்னூற்று ஒன்பது ஒரு இரட்டைப்படை எண் அல்ல. எனவே அது இரண்டால் வகுப்படாது. அதனால் தொன்னூற்று ஒன்பதானது ஆறால் வகுப்படாது. இப்போது நூற்று முப்பது என்பதின் ஒற்றை இலக்க இடத்தில் உள்ள பூஜ்ஜியம் இரட்டைப்படை எண். எனவே இது இரண்டால் வகுப்படுகிறது. இப்போது இலக்கங்களை கூட்டுவோம். ஒன்று கூட்டல் மூன்று என்பது நான்கு ஆகும். நான்கை மூன்றால் வகுக்க முடியாது. எனவே இந்த எண்ணை மூன்றால் வகுக்க முடியாது. இதன் பொருள் இந்த எண் ஆறால் வகுப்படாது என்பது ஆகும்.
இப்போது வகுத்தலை சரிபார்க்க இன்னும் சில விதிகளை பார்ப்போம். ஒரு எண் எட்டால் வகுப்படுமா என்பதை கண்டறிய நாம் என்ன செய்ய வேண்டும்? கொடுக்கப்பட்ட எண்ணின் கடைசி மூன்று இலக்கங்களை எடுத்து அவை எட்டால் வகுப்படுமா அல்லது கடைசி மூன்று இலக்கங்கள் பூஜ்ஜியமா என்பதை சரிபார்க்க வேண்டும். கடைசி மூன்று இலக்கங்கள் எட்டால் வகுப்பட்டால் அல்லது பூஜ்ஜியங்களாக இருந்தால் பின்னர் அந்த எண் எட்டால் வகுப்படுகிறது. ஆயிரம் என்பதில் கடைசி மூன்று இலக்கங்கள் பூஜ்ஜியம் ஆகும். எனவே இது எட்டால் வகுப்படுகிறது. பத்தாயிரத்து முன்னூற்று அறுபது என்பதில் நாம் கடைசி மூன்று இலக்கங்களை பார்க்க வேண்டும், அதாவது முன்னூற்று அறுபது. இந்த எட்டின் இந்த குறிப்பிட்ட விதி பெரிய எண்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏனெனில் நீங்கள் கடைசி மூன்று இலக்கங்களை மட்டுமே சரிபார்க்க வேண்டும். பெரிய எண்கள் கடைசி மூன்று இலக்கங்களை எடுத்து அவற்றை எட்டால் வகுக்க முயற்சிக்கவும். வகுத்தலின் அடிப்படையில் பெரிய எண்கள் எட்டால் வகுப்படுதலை கூறலாம். இப்போது பத்தாயிரத்து முன்னூற்று அறுபது என்பதின் கடைசி மூன்று இலக்கங்கள் முன்னூற்று அறுபது. முன்னூற்று அறுபது ஆனது எட்டால் வகுப்படுகிறது. நீங்கள் இந்த வகுத்தலை சரிபார்த்து கொள்ளலாம். எனவே பத்தாயிரத்து முன்னூற்று அறுபது என்பது எட்டால் வகுப்படும். ஆயிரத்து இருபது என்பதின் கடைசி மூன்று இலக்கங்கள் பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம். இருபது ஆனது எட்டால் வகுப்படாது. எனவே ஆயிரத்து இருபது ஆனது எட்டால் வகுப்படாது. ஒன்பதால் வகுப்படும் எண்ணின் விதியானது மூன்றால் வகுப்படும் எண்ணின் விதியே ஆகும். கொடுக்கப்பட்ட எண்ணின் இலக்கங்களின் கூட்டுத்தொகை ஒன்பதால் வகுப்பட்டால் அந்த எண் ஒன்பதால் வகுப்படும். எண்பத்து ஒன்றை சரிபார்க்கலாம். எட்டு கூட்டல் ஒன்று என்பது ஒன்பது. ஒன்பதானது ஒன்பதால் வகுப்படும். எனவே எண்பத்து ஒன்று என்பது ஒன்பதால் வகுப்படும். ஆயிரத்து நூற்று நாற்பத்தி மூன்று என்பதில் ஒன்று கூட்டல் ஒன்று என்பது இரண்டு, இரண்டு கூட்டல் நான்கு என்பது ஆறு, ஆறு கூட்டல் மூன்று என்பது ஒன்பது. எனவே கூட்டுத்தொகை ஒன்பதால் வகுப்படுகிறது. எனவே இந்த எண்ணும் ஒன்பதால் வகுப்படும். இப்போது அறுநூற்று நாற்பத்து ஒன்பதை எடுத்துக்கொள்வோம். ஆறு கூட்டல் நான்கு கூட்டல் ஒன்பது என்பது பத்தொன்பது. பத்தொன்பது என்பது ஒன்பதால் வகுப்படாது. எனவே இந்த எண் ஒன்பதால் வகுப்படாது. பத்தால் வகுப்படும் எண்ணின் விதி மிகவும் எளிமையானது. எண்ணின் ஒற்றை இலக்கம் பத்தின் பெருக்கல் அட்டவணையில் உள்ளதைப் போல பூஜ்ஜியமாக இருக்க வேண்டும். சில வகுப்படக்கூடிய மற்றும் வகுப்படாத எடுத்துக்காட்டுகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன.
பனிரெண்டால் வகுப்படும் எண்ணின் விதி. எண் மூன்று மற்றும் நான்கால் வகுப்பட்டால் அந்த எண் பனிரெண்டாலும் வகுப்படும். நூற்று முப்பத்து இரண்டு மற்றும் தொன்னூற்று ஆறு போன்ற சில எடுத்துக்காட்டுகள் பனிரெண்டால் வகுப்படுகின்றன. ஏனெனில் இவை மூன்று மற்றும் நான்கு ஆகியவற்றால் வகுப்படுகின்றன. நூறு என்பது நான்கால் வகுப்படும், ஆனால் மூன்றால் வகுப்படாது. எனவே இது பனிரெண்டால் வகுப்படாது. பதினைந்தால் வகுப்படும் எண்ணின் விதி. பதினைந்தால் வகுப்படுவதற்கு நீங்கள் மூன்று மற்றும் ஐந்தால் அந்த எண்ணின் வகுப்பாட்டை சரிபார்க்க வேண்டும். நீங்கள் தொண்ணூறை பார்த்தால் அது மூன்று மற்றும் ஐந்தால் வகுப்படுகிறது. எனவே இது பதினைந்தால் வகுப்படுகிறது. நூற்று முப்பது என்பது ஐந்தால் மட்டுமே வகுப்படுகிறது, ஆனால் மூன்றால் வகுப்படவில்லை. எனவே இது பதினைந்தால் வகுப்படாது. எந்த ஒரு எண்ணின் வகுப்படுதலையும் சரிபார்க்க நீங்கள் பயன்படுத்தக்கூடிய சில விதிகள் மற்றும் உதவிக்குறிப்புகள் இங்கே விவாதிக்கப்பட்டன. முக்கியமாக நீங்கள் முதன்மை காரணிகளை கண்டறிய வேண்டிய நிலையில் மீச்சீறு பொது மடங்கு மீ சி ம அல்லது மீ பெரு பொது காரணி மீ போ வ போன்றவற்றில் இது பயன்படும்.